வணக்கம் சாமி.
வணக்கம்.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் குதிங்கால் வலி, பாத வலி, முட்டி வலி இதெல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்கு மேலே இருக்க பொண்ணோ பசங்களோ எல்லாருமே வந்து கீழே பாதத்தில் குதிங்கால் வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவம் நம்ம வீட்டிலேருந்து பண்ணலாம்?
நம்ம வந்து 82 வாதங்கள் இருக்குது. அந்த 82 வாதங்களில் வந்து அதை பார்த்தாங்கன்னா குதிவாதம். அது நம்ம தூங்கி எழுந்திரிச்சு ஒரு 100 அடி தூரம் நடந்த பிறகு தான் அந்த கால் வலி போகும். எடுத்த உடனே காலையில் எழுந்திரிச்சோன்னா அது நடக்கவே முடியாது. அது வந்து குதிவாதம். அதுக்கு வந்து பார்த்தாங்கன்னா குதிவாதத்துக்கு குமுட்டிக்கான் இருக்குது. அதை சின்னதாக நறுக்கி வேப்பெண்ணெயில் வதக்கி அதை ஒத்தனம் கொடுக்கலாம். இல்லை தழுதாழை அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இலை, அந்த இலையை அரைச்சி அதில் மேலே வந்து போடலாம். உள்ளேயும் அதை சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றம் கிடைக்கும். இது வந்து மிக மிக இது இறைவன் நமக்காக படைக்கப்பட்டது. எல்லா ஜீவராசியுமே அதுக்கு தேவையான அதோடைய இலையை மட்டும்தான் சாப்பிடும். மனிதனுக்கு படைக்கப்பட்ட எந்த ஒரு இலையுமே எந்த ஜீவராசியும், ஒரு ஆடு கூட பார்த்தாங்கன்னா ஆடாதோட இலையை சாப்பிடாது, ஆடுதுன்னா பாலையை சாப்பிடாது, சிறுதும்ப இலையை சாப்பிடாது, பெருந்தும்ப இலையை சாப்பிடாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இலைகள் இருக்குது. இந்த இலையெல்லாம் மனுஷனுக்காக அது ஒதுக்கி வைக்குது. மனிதராகிய நம்ம தான் அதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறோம். இந்த குதிவாதத்துக்கெல்லாம் இந்த வாதத்துக்கு 82 வாதத்தையும் கேட்கக்கூடியது தழுதாழை இலை. இதை பயன்படுத்தினாலே போதும். நோய் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, கரெக்டாக நம்ம ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு நெல்லிக்காய் அளவு உள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா வரவே வராது. நமக்கு வயிறு பசித்தாலும் பசிக்கலைனாலும் மணி 1:15 லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு வாங்க சாப்பிடுவோன்னு மட்டும் கூப்பிட்றோம்ல. அப்போ அதே போல் இதையும் நம்ம வந்து நோய் வருதோ வரலையோ 15 நாள் 20 நாளைக்கு ஒருக்கா அதை சாப்பிட்டாச்சுன்னா 82 வாதங்கள் வரவே வராது. 32 வயசில் பக்கவாதம் மதியம் 2 மணிக்கு வரும். 54 வயசு 44 வயசில் அவனுக்கு வந்து பார்த்தாங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வரும். இல்லை சாயங்காலம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே அவனுக்கு பக்கவாதம் வரும். அது வந்து வாத நாடி. ஒரு மனிதனுக்கு பித்த நாடி, சிலோத்மா நாடி, வாத நாடி இருக்குது. பார்த்துங்க. இந்த வாத நாடி அதுக்கு தகுந்த மாதிரி வரும். 32 வயசு வரைக்கும் பித்த நாடி ஓடும். 32 வயசை தாண்டிட்டால் வாத நாடி ஓடும். அதுக்கு அடுத்து 105 வயசு வரைக்கும் சிலோத்மா நாடி ஓடும். அப்போ இதுகளை நம்ம கரெக்டான முறையில் எதை சாப்பிடணுமோ அதை அதை சாப்பிட்டோம்னா நம்ம நிச்சயமாக நோய் இல்லாமல் வாழலாம்.
வணக்கம்.
வணக்கம்.